அங்க பார்த்தாயா பொம்மான நாய்க்கர் மதிலே ஏழு மதில், அந்த ஏழு மதில் மேல ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் கிரீட்டங்கள் நிறுத்தபடியாக பட்டா கட்டையை வைத்துக் கொண்டு அது இருக்கின்றார். நான் இப்ப என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, அந்த ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் ஏழாயிரம் வீரர்களும் அப்படியே உறங்கும்படி இவன் சொத்து மோடியை இவன் சொத்து மோடியை இவன் சொத்து மோடியை காவி வீசின
அந்த பொம்மி இருக்கும், அந்த பொம்மி இருக்கு அரைய தேடியே
சந்தோஷமா தாய் தானே.
வந்துட்டியா?
வந்துட்டா
சாப்பாடு வாங்குற மாதிரி வந்தே குண்டாங்க குண்டான காணாம
அடி ஓடி போச்சு. குண்டா குண்டா ஆயிடும்.
அம்மா பேரு காவல்லாம் இருந்தாங்க மதில் மேலாம் எங்கிட்ட. நீ எப்படி உள்ள வந்த?
எப்படி உள்ள வந்தியா? ஏழு கோட்டையில ஏழு மதில் மேல ஏழாயிரம் வீரர்களையும் சொத்து பொடி போட்டு பூரா பேர்த்தையும் உறக்கம் வர வச்சு தூங்க வச்சுட்டு கிளம்பிட்டு
சிப்பாய்மார்கள் எல்லாம் யார் இருந்தார்கள்? எவரு இது எங்க அப்பாவுடைய கையில இருந்ததாச்சு அந்த கத்தி
ஒப்பனே ஊமரச்சு ஒப்பனே தூங்குறான்.
பட்டா கத்தி எங்க அப்பாவுக்கு.
பட்டா கட்டி எடுத்துக்கின்னு இப்ப இங்கிருந்து எது மேல போறது?
ஐயோ எங்க அப்பா ஏறக்கூடியது ஒரு பஞ்ச கல்யாணி குதிரை கட்டிக்கிட்டு பாரு.
ஆஹா, அவ ஏறாதா?
அது மேல ஏறிக்கலாம்.
இவன் கொட்டா கத்தியை பட்டா கத்தியை பறக்க வீசினான்.
ஏ பட்டா கத்திய பறக்க வீசினான் இந்த வீராமுத்திய.
அந்த பச்சை கல்லாடி குதிரை யாருன்னா
அவன் பச்சை கல்யாணி குதிரை ஏறினான் இந்த வீராமுத்திய.
பச்சை கல்லாடி குதிரை யாருன்னா பட்டா கத்திய பறக்க வீசி பஞ்ச கல்யாண குதிரைய கட்டி போகிறான் பாரு. எந்த வழியா போறான்?
எந்த வழி?
அவன் ஆமூரு புளியாட்டம் வழியா,
ஆமூர் குடியேற்றம் வழியாக,
அவன் ஆமூரு புளியாட்டம் வழியாக
ஆமூர் குடியேற்றம் வழியாக.
அவன் திருச்சிராப்பள்ளிய தானடா திருச்சிராப்பள்ளி ஆமூரு குடியாற்றம் வழியாக சென்று திருச்சிராப்பள்ளி ஆற்றில கூடார அடிச்சு பொம்மை ஓ தட்டு மாதிரி
ஆமூருன்னா அந்த வேலூர் பக்கத்துல அந்த ஐயா.
எந்த வேலு
இந்த அந்த ஆம்பு இல்ல.
எங்க ஊருக்கிட்ட அந்த
திருச்சிராப்பள்ளி ஆற்றுல வந்து கூடார அடிச்சுக்கிறான்.
ஓ
ஆ தரு கோபுரம் உயரமா, அது என்ன தெரியுமா?
உயரமா தெரியுது உங்க கோபுரம். ம்.
அதான் உச்சி புள்ளா கோயில்,
உச்சி பிள்ளையார் கோவில்.
திருவிழா கோயில்.
திருச்சி உச்சி புள்ளா கோயில் கோபுரம். இந்த இன்று இரவுக்கு தங்கி இந்த ஆத்துல
திருச்சிராப்பள்ளி ஆத்தாங்கரையிலே கூடாரம் அடித்து இந்த இரவு எங்க பொழுது போயிடுச்சு.
அழைத்து ஆ கூடி கூடி களவு செய்திடுவோம். கூடி களவு செய்திடுவோம்.
கூடி
இருவருமாக ஆ ஆ ஆ
நாங்க சந்தோஷமா இருக்கிறோம் அந்த கூடாரத்துல. யார் வராங்கன்னு பார்த்தோம்.
நாகிரா
நானும் தூங்கிட்டேன்.
பத்தாமுறோட தேடி எங்க எங்க படுத்து?
நான் அரண்மனையில படுத்தேன்.
ஐயோ தெரியுமா உனக்கு சமாசாரம்?
நானும் தூங்கிட்டேன். அரண்மனை வீரர்கள் பூரா தூங்கிட்டு இருக்காங்க.
ராத்திரி மஞ்சள் தண்ணி சுத்தமா பாப்பாவுக்கு இங்க வந்த ஜனம் பூரா அவங்க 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 சாட்சி அவங்க படுத்தாங்க.
ஆ ஆ
நானும் என் பொண்டாட்டி அங்க தலையில படுத்துருந்தோம்.
ஆ
ஏஞ்சி ஒரு நேரமா போய் பாத்துக்கிறான் என் பொண்டாட்டி.
ஆ ஆ
அவன் மூத்திரமாய் போய்க்கிறான். போய் பாபா பார்த்து பாபா மெத்த மேல தான் படுத்துட்டு உன் பொண்ணை காணோம் காணோம்.
ஆ காணலா வீரர்கள்லாம் தூங்குகிறார்கள்.
எல்லாம் தூங்குறாங்க.
நானும் தூங்கி விட்டேன். என் கையில் இருந்த பட்டாக்கத்திய காண, கட்டிருந்த கட்டியிருந்த பஞ்சு கல்யாணியை காண.
என் பொண்டாட்டி வந்து எனக்கே தெரியும். ஆமா குதிரைங்க ஆனா அவன் கையில இருந்த பாரு.
டேய், அப்படியானால் என் மகளை அவனே கடத்திட்டு போயிட்டான்.
நம்ம நம்ம படை முறை கிளம்பிக்கின
ஆ, அந்த சத்துரங்க
பாரு. குதிரை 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 இந்த ஓடிக்குது.
சதுரங்க சேனையோடு, ஆமா சதுரங்க சேனையோடு, அதாவது மாமா புடைசூய வரும்போது
குதிரை காலு
குதிரை போன அடியே பாத்துன்னு வந்தீங்க. இங்கதான் நின்னு இருக்குது. அது பாரு கூடாரம் தெரியுது பாரு.
நம்ம ஆளு போறோம் அப்படியே பத்து பத்து மேல அடிப்போம்.
ஆ மன்னர் அணியணியாய் பின்னால் வருவோம். சேனை மன்னர் அணியணியாய் பின்னால் வருவோம்.
கூப்பிடுல சனி வர எப்படியா பையா
தனித்து மன்னர் எல்லாம் நாட்டு வேகம் தேடி வருவோம்.
கூப்பிடா சனி வர
நாடு வீரர்களை
ஓ ஏ திருச்சி
இதோ பார் திருச்சி, அதாவது திருச்சி என்று அந்த ஆறு தெருவர் ஆத்தங்கரையோரம் கூடாரம் அடித்திருக்கிறது.
இவனு ஒண்ணா
கூடாரம் அடித்திருக்கிறது. அதனால் அங்கு சென்று அங்க யார் இருக்கான்னு பார்த்து, அங்க யார் இருந்தாலும் அவனோடு சண்டை செய்.
நீ போமா அந்த முதல்ல. நான் நானும் போய் வரேன் அவன் கூட. அவன் கூட நானும் போய் வரேன்.
போய் வா.
நாய் என்ன
போய்
டேய், டேய்.
நாய் என்ன
ஓ
ஏய்
நாய்க்கர் வீட்டு பொண்ணை கொண்டு வந்தது இல்லையா?
ஐயோ
எப்படி நாய் விட்டு போன
நாய் விட்டு போனா
ஏய் நான் வீட்டு பண்ணுடா
நீ எதுக்கு வந்துருக்கியா?
என்னங்க
சண்டை
சரி வந்து சண்டை போடுற
சண்டைக்கு வாடா,
எங்கடா
சண்டைக்கு வாடா, பழனிவேலு உங்களை சாப்பிட்டு போடா.
பின்னாடி பண்ணா சண்டைக்கு வாடா.
சண்டைக்கு வாடா பழனிவேலு, உக்காந்து சாப்பிட்டு போடா.
அப்புறம் அப்புறம் அப்படியா? ஆனா உங்களை விட்டு
அனுப்பிவிட்ட வீரர்கள் அனுப்பிவிட்ட வீரர்கள்லாம் ஓடுறது.
மாய் மாய் ஓ
என்ன ஆ
வீரன் போனோம்ல, போடுறது உன் பொண்ணை பாத்துட்டு ஆ உன் பொண்ணை தூக்கி அந்த கூட போய் நான் அடிச்சான்.
பாத்துட்டோம்ல, பொண்ணை பாத்துட்டியா? அந்த வீரனை அடிச்சானு பாரு, அடி அடிச்சு அந்த மாதிரி அடிச்சு போய் கரகர தூக்கி அடிச்சானு ஆகாசத்துக்கு வீரனை தூக்கி அடிச்சாரு.
அதான் அதான்
சந்தோஷம் சந்தோஷம்.
மணி சுத்தி கேட்டால ஆளு கூட்டி அனுப்பி சண்டைக்கு அவன்
எந்திரி. ஆ ஆளு ஒரு பக்கம்
போய் காலை பிடிச்சி கர சொல்லிட்டான் ஆள் அவன்.
அவன வீரவத்த ஆ
காலை பிடிச்சி கரகரன்னு சொல்லிட்டான்.
ஆ போயிட்டு கிடைக்கலாம் பாரு. எந்தாச்சுன்னா
அட ஆள் பூரா
சந்தோஷம் சந்தோஷம். யோ ஆ ஆ ஆ
அவன் ஒரே ஆளு நல்ல வாட்டமாகறான் அவன். ஒரே ஆள் உன் குடத்தி மறந்தான் அவன். உன் ஆளு பூரா இங்க இருந்து போனோம்ல அப்படி கை
ஆ நாலு மணிக்கு நாலு ஆளு தூக்கி ஓடிட்டான்.
போயிட்டாரு.
அப்படி அப்படி வந்து
இப்ப பாருங்க, இப்ப சேனாஜானி எல்லாம் வந்தது, அதெல்லாம் நீங்க அடிச்சு வெட்டினீங்க, சாவடிச்சீங்களோ கொன்னீங்களோ தெரியல.
ஆஹா
ஆனா இப்ப வரக்கூடியவர் எங்களுடைய தந்தை.
தந்தை ஓஹோ
என்ன இருந்தாலும் என்ன வளர்த்தவர். ஆனா பெத்து வளர்த்து மாசம் வளர்த்து பண்ணாக்கி ஒண்ணு கிட்ட கொடுத்துருக்காரு. எங்க அப்பா கிட்ட சென்று நீ பாதத்தை பணிந்து அவர்கிட்ட அவர் நாலு வார்த்தை பேசினா கூட போறதுக்கு.
ஆ ஆ
யாரு அச்சாலும் அடிக்கலாம்.
ஆனா எங்க அப்பா அடிக்கக்கூடாது, எங்க அப்பா உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாது.
சாரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி பண்ணி போய் பாரு.
டேய்
ஐயா ஓட்டி அடிப்பேன், நீ நான் தான் வரும்.
மாமனாரே மாமனாரே,
டேய் யார் அவன்? டேய் அச்சி டேய் மக இவன டேய்
நான் சொல்றது வண்டி நகை இதை பூரா மீதிய போடும். வா போடலாம்.
அறுபது பவுன் நகை வேணாம், எம்மா வாகா வண்டி வேணாம், மாடு ஓட்டி காரு வேணாம்.
டேய் கம்யூனிட்டி
ஏன் நான் சொல்றது கேளியா?
அந்த மாதவ சின்ன வீட்டுல இருக்காரு.
உன் ஆளு
அந்த பையன் பாத்துக்கிறேன்.
பார்த்தையா வந்துட்டு திருச்சிராப்பள்ளி உச்சி புள்ளா கோயில்ல போய் தாலி கட்டி பாத பூசை பண்ணிக்கின்னு போ.
ஏண்டா ஜாதி மான் ஜாதி ஈன ஜாதி எதுக்கு ஜாதி?
நான் வரலப்பா, நான் வரல.
என் பொண்ணை தூக்குன்னு இல்லாம தாலி கட்டி நான் ஆசீர்வாதம்.
நீ நாகி மூடா இருந்தாலும் நான் சங்கிலி வீட்டு பையனா இருந்தாலும் பொண்ணு பிறக்கிறது நல்லா ஷேப்பா பிறக்கும்.
டேய்
உன் வீட்டே எனக்கு வேலை இல்லை, நான் வர மாட்டேன் கூட.
கேளுத்த மாமனார் தான்.
யாரு மாமனா?
இப்ப நீ முடியல முடியாது.
அந்த சக்கிரி போய் தன்னை என்ன வந்து இல்லடா.
என்ன
என் மகளை தூக்கி வந்தது தவறு அப்படின்னு மகாராஜா என்னை மன்னித்து விடு என்று
சொல்லி கேட்டானே பத்தியா?
இருந்த இருந்த பச்சாத இருந்த நெலுங்கு வச்சுட்டு பாக்குறீங்களா?
என் பாதத்தில் விழுந்து
எடுத்து என்ன சொல்லுங்க. இந்த
உங்க ஆளு பூரா கேஞ்சிட்டு போச்சு.
போனா பத்து போனா பத்து ஒன்னோட ஒண்ணு நெல்லுக்குள்ள அடிச்சு அப்படின்னு சொல்லுங்க. இவன் முடியுன்றியா முடியாதுன்றியா?
முடியாது, என் பாதத்தில் விழுந்து நான் செய்ததெல்லாம் தவறு அப்படி என்று என் பொண்ணை விட்டுட்டு திரும்பி பார்க்காத ஓடி போயிடு.
பொண்ணை விட்டுட்டு போனா மேட்ரை முடிச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன்?
கம்யூனிட்டி அவசார அவன்
நான் என்ன கேட்கப்பா, அது பாலத்துல புள்ள வேலை கிடையாது.
ஒரே நெஞ்சில புள்ள தண்ணி கம்யூனிட்டி.
ஆறு நான் எட்டு போய்
தாய் தாய் இவன் ஆங்கார ரொம்ப கொஞ்சம் இவன் ஆங்கார ரொம்ப கொஞ்சம் அந்த சராசரி இருக்கிறது. அந்த சராசரி
எங்க எங்க அப்பா வந்துட்டாங்களா? ஏன்னா எங்க அப்பா முகத்தை பாக்கணும்டா. என்ன இருந்தாலும் எனக்கு நான் உன் கூட வந்தாலும் எங்க அப்பா கிட்ட சொல்லாத வந்துட்டுனே. அப்பா கூப்பிட்டு வந்துக்கிறியா?
உங்க அப்பா மூஞ்சி பார்க்கணும், உங்க அப்பாவை பார்க்கணும், உங்க அப்பாவோட ஆசீர்வாதம் வாங்கணும்.
எங்க அப்பா முகத்தை நான் பாக்கணும். ஆமா ஆமா.
வேற ஒண்ணும் கிடையாது.
எங்க இருக்கிறாரு?
சரி சரி.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன செய்வேன் நான்? யாரும் மத்த பாவியானே. ஐயோ, நான் யாரும் மத்த பாவியானே. எங்க அப்பா செப்பா போட்டா சுத்தமா.
சுத்தமா சாவல.
ஆம்பளை வேணும் குடிக்கிறது, அப்புறம் அப்பா வேணும் உட்காந்துருக்கா.
ஆம்பளை குடிச்சு போகும்போது தெரிஞ்சு அப்பா
ஆம்பளை வேணும் குடிக்கிறது, அப்பா வேணும் உட்காந்து.
நான் நூறாயிரம் சொல்லி பார்த்தேன் ஒப்ப கிட்ட.
உனக்கு ஏதாவது சுடுமே இருக்குது உனக்கு? எங்க அம்மா பேர் பாக்குறாங்க. எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தாமா தாம இருந்து ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து பொண்ணாக்கி அப்பா செத்துட்டாங்களா, அவ தண்ணி வந்து அவ கண்ணுல ஆயுதாளா அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்க அப்பா செத்துட்டான்னு தண்ணி வந்ததா? எனக்கு எனக்கு வந்தது
அதனால நடிக்கிறான்.
சார்
நாங்க
நான் என்ன சொல்றேன்னா,
இருந்தாலும் பரவாயில்ல.
நாங்க ரெண்டு பேரும் நடிக்கிறோம்.
நான் என்ன சொல்றேன், எங்க அப்பா நல்ல முறையோடு வளர்த்து என்ன ஆளாக்கி அறிவுரைக்கு நல்ல முறையோடு உனக்கு திருமணம் பண்ணுறேன்.
ஆமா, ஆஹா,
உனக்கு பொண்ணா வந்திருக்கேன். எங்க அப்பாவுடைய உடலை இந்த க கரையோரமாகவே சந்தன கட்டை குங்கும கட்டை எல்லாம் கொண்டு வந்து அவரை இங்கே கொளுத்த வேண்டும்.
ஆமா,
இந்த திருச்சிராப்பள்ளி கரை மீது
அவருடைய சிரசு, அவருடைய தலை இருக்கிறாரு, அந்த சிரசு உன்னுடைய காலடியிலே இருக்கட்டும்.
ஆஹா,
அப்படி ஆகட்டும்.
மதுரை வேற கால் சேர்த்துதான் அவங்க அப்பா சேர்றது.
ஏய், இப்படியாக பொம்மி வார்த்தை தட்டாமல் வீரன் அதோ சந்தானம் உணவு பத்து தரக்கூடிய அனைத்து திரவியங்களை கொண்ட கட்டியை மூட்டி திருச்சிராப்பள்ளி ஆற்றிலே பொம்மான நாய்க்கனை தகனம் செய்துவிட்டு அங்கு இருக்கும் போது மதுரையில இருந்து அதோ மதுரையில இருந்து திருச்சியில மதுரையில இருந்து திருச்சிக்கு ஆள் வந்தது.
ஏ ஆமா, கொண்டு வந்து இந்த ஆட்டங்கரையில். ஆமா, ஆ மதுரை. ஆமா,
யாரு? மதுரை ஆளக்கூடிய திருமல நாயக்கர்.
திருமலை நாயக்கர்
திருமல நாயக்கர் ஆளை விட்டு இது ஒரு மதுரையில கள்ளத்தனம் அதிகமாகிறது, கள்ளத்தனம் திருத்தனம் அதிகமாகிறது அப்படின்ற ஆளு விட்டு கூப்பிட அது வீரனும் பொம்மையும் அங்க சென்று ஊரடங்கு சட்டம்.
திருடு போகுது. ஆமா, ஆமா, பொம்மியும் ஊரடங்கு சட்டம்.
மதுரையில இரவுல ஊரடங்கு சட்டம், யாரும் நடமாடக்கூடாது விடிஞ்சு ஆறு மணி வரைக்கும் அப்படின்ற ஊரடங்கு சட்டம் போட்டுவிட்டு அந்த காமாட்சி அம்மன் கோவில்ல அதை தொண்டு வேலை செய்து வரக்கூடிய அது வெள்ளை அம்மன் தொண்டு வேலை செய்யும் போது இந்த வீரன் பார்த்து வெள்ளை அம்மன் மீது ஆசைப்படு இரவு நேரத்திலே அந்த வெள்ளை அம்மன் வீட்டுக்கு போகும்போது திருமண நாயக்கர் பார்த்து விட்டு, யாதுரா இது வேலியே பயிர மேயுது, இவனை காவலுக்கு போட்டோம், இவனே வீட்டு கூட்டு நோக்கிறானே அப்படி என்று அது ஆளை விட்டு ஒரு கால் ஒரு கை
பத்து மணி மேல யாரும் நடக்கூடாது ஊர்ல அப்படின்னு ஒன் அப்படின்னு ஒன்னு கால் போட்டாங்க. ஆமா ஆமா ஆஹா ஆமா, ஒரு ஒரு மாறுகால் மறுகால் விட்டார்கள்.
மார்கால் மார்கை வாங்கிவிடு. அப்போது வீரன் அப்போது வீரன் காமாட்சி அம்மனிடம் போய் வணங்க காமாட்சி அருளால் மார்கால் மார்கை வாங்கியது வளர்ந்து மதுரை மீனாட்சி மீனாட்சி அருளால் மார்காய் மார்கை வளர்ந்து மதுரை வீரன் என்று பெயர் வைத்து அந்த அம்மன் முன்னணியில்
அது முந்தையே சொல்லி சட்டம். ஆமா, வணங்க மீண்டும் மதுரை மீனாட்சி. ஆமா, வளர்ந்து அம்மா இரு அம்மா, அப்புறம் ஆனோட பார்க்கலாம்.
அந்த அம்மன் முன்னணியில் கூட வந்த பொம்மைக்கும் ஆசைப்பட்ட வெள்ளையம்மனுக்கும் இருவருக்கும் திருமணமாக போகிறது.
ஆமா, நான் தான் திருமண நாயக்கர். என் பெண்ணாய்க்கான அந்த வெள்ளையம்மாவை உனக்கு பரிசாக தருகிறேன். எப்போது மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து என் பெண்ணை பார்த்து இந்த என்னுடைய நாட்டையும் என்னுடைய இந்த என்னுடைய மக்களையும் எப்போது காவல் செய்தாயோ என் பெண்ணாக வெள்ளை இந்த வெள்ளையம்மனை திருமணம் செய்து வைக்கிறேன்.
ஆஹா ஆஹா திருமணம் செய்தார் திருமணம் செய்தார்.
திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே. கைதடி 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 கைதடி.
ஆ,
.